Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் restitution of conjugal rights, அதாவது தமிழில் இல்லற வாழ்வை மீட்டெடுத்தல். அதாவது கணவன் மனைவி இருவரும் எந்த ஒரு நியாயமான காரணமின்றி பிரிந்திருக்காங்க. இவங்க இருவரில் யாரோ ஒருத்தவங்க கணவனோடையோ இல்லை மனைவியோடோ சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் பெட்டிஷன் போடுவாங்க. அந்த பெட்டிஷன் தான் ரெஸ்டியூஷன் ஆஃப் காஞ்சுகல் ரைட்ஸை இதை RCR PETITION சொல்லிட்டு சொல்லலாம். இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் காஞ்சுகல் பெட்டிஷன் முக்கியமாக போடுறதுக்கான தகுதி என்னன்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, கணவனோ இல்லை மனைவியோ எந்த ஒரு நியாயமான காரணம் இன்றி பிரிஞ்சிருக்காங்கன்னா மட்டும்தான் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ண முடியும். அதாவது இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் conjugal rights போடுறதுக்கான முக்கிய குவாலிஃபிகேஷன் என்னென்னா, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு நியாயமான காரணமின்றி அவங்க பிரிந்திருந்தால் மட்டும்தான் இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் காஞ்சுகல் ரைட்ஸை பெட்டிஷனை போட முடியும். இல்லை அவங்க ஒரு காரணத்தோடு தான் பிரிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த பெட்டிஷனை போட முடியாது. எக்ஸாம்பிள், கணவன் மனைவி இருவரும் இருக்காங்க. இதில் மனைவிக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு. அவங்களுக்கு வெளி மாநிலத்தில் தான் அந்த ஜாப்பு கிடச்சிருக்கு. அப்போ அவங்க டூ இயர்ஸ் அந்த வந்து அங்கே ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறன்ற பட்சத்தில் அவங்க அந்த வெளி மாநிலத்தில் தங்கி அந்த ஒர்க்கை பண்ணுறாங்க. இந்த கணவர் வந்து மனைவியை பிரிஞ்சு இருக்கிற இந்த டூ இயர்ஸில் அந்த மனைவியின் மீது restitution of conjugal rights petition போடலாமான்னு கேட்டிங்கன்னா போட முடியாது. ஏன்னா அவங்க ஒரு காரணத்தோட, ஒரு நியாயமான காரணத்தோடு தான் அவங்க விலகி இருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு restitution of conjugal rights petition போட முடியாது. அப்போ எந்த காரணத்துக்காக போட முடியும்? அதாவது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எந்த ஒரு வேலிட் ரீசனும் இல்லைன்ற பட்சத்தில் தான் இந்த restitution of conjugal rights petition போட முடியும். செக்ஷன் நைனு கீழே இதை போட முடியும். இப்போ இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் conjugal rights பெட்டிஷனை கணவனோ இல்லை மனைவியோ போட்டுட்டாங்கன்னா அதற்கான ப்ரொசீஜர் என்னென்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளில் பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். இப்போ கணவன் மனைவி இருவரும் இருக்காங்க. இவங்க இருவருக்கும் திருமணமாகி ஒரு ஒன் இயர் ஆகுது. இந்த ஒன் இயரில் வந்து மனைவி கன்சீவ் ஆகிடுறாங்க. கன்சீவ் ஆகிட்டு அவங்க வந்து கன்சீவ் ஆன மூணாவது மாதத்துலேருந்தே அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. ம மறுபடியும் டெலிவரி முடிஞ்சு குழந்தைக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகுது. மறுபடியும் திரும்பி அவங்க கணவர் வீட்டுக்கு போகல. இந்த நெ நிலையில் அவங்களுடைய கணவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் காஞ்சுகல் பெட்டிஷனை வந்து கோர்ட்டில் ஃபைல் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு ஒரு அட்வொகேட் மூலியமாக. இப்போ அந்த மனைவி என் இப்போ இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் conjugal rights பெட்டிஷனுடைய ப்ரொசீஜர் வந்து என்னென்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். இப்போ ஹஸ்பண்டு இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் conjugal rights பெட்டிஷனை போடுறாரு. எதற்காகனா அவங்க ஒய்ஃபை அவர் கூட சேர்த்து வைக்கணும்னு. அப்போ இந்த ஒய்ஃப் என்ன பண்ணணும்னா, அவங்க சைடில் ஒரு நல்ல அட்வொகேட்டை பார்த்து அந்த அட்வொகேட்டு கோர்ட்டில் போய் வக்காலத்நாமா ஃபைல் பண்ணணும். வக்காலத்நாமானா வழக்காடும் அதிகாரம். அதாவது அந்த மனைவி அவங்களுடைய வழக்கை வாதாடுறதுக்கான அதிகாரத்தை அந்த வழக்கறிஞருக்கு தரேன்னு சொல்லிட்டு இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணுவாங்க. இந்த பெட்டிஷன் போட்ட பிறகு இந்த ஒய்ஃப் சைட்லேருந்து அந்த அட்வொகேட் என்ன பண்ணணும்னா கவுண்டர் பெட்டிஷன் போடணும் இந்த இந்த RCR பெட்டிஷனுக்கு. இதை வந்து எதிர்மனுன்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. அந்த பெட்டிஷனில் என்ன முக்கியமாக குறிப்பிட்டிருக்குன்னா, இந்த ஹஸ்பண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, restitution of conjugal rights என்ன ரீசன் சொல்லி அவங்க போட்டிருக்காங்களோ அந்த ரீசனுக்கான ஆன்சரை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாத அந்த கணவனை பிரிஞ்சு எந்த ஒரு ரீசனும் இல்லாத இவ்வளோ நாள் எதுக்காக பிரிஞ்சு இருக்கிறாங்கன்றதையும் அந்த பெட்டிஷனில் கவுண்டர் பெட்டிஷனாக கொடுக்கணும். இப்போ இந்த கோர்ட் சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா மீடியேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. மீடியேஷன் வந்து இது அவுட் ஆஃப் the court தான். இந்த மீடியேஷனை யார் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா வெல் ட்ரைன்டு தேர்ட் பர்சன் வந்து கண்டக்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது சீனியர் அட்வொகேட்டாகவும் இருப்பாங்க அவங்க. அவங்க தான் இந்த மீடியேஷனை கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த மீடியேஷனை கண்டக்ட் பண்ணி ரெண்டு சைடில் இருக்கிற ப்ராப்ளத்தையும் கேட்டு அதை சரி பண்ணி ரெண்டு பேருக்கு இருக்க இருக்கிற கம்யூனிகேஷன் கேப்பை ஃபில் பண்ணி அந்த ப்ராப்ளம் சரியா சரியாயிடுச்சுன்ற பட்சத்தில் அந்த மனைவி கணவனோட சேர்ந்து வாழறாங்க அப்படின்னு சொல்லின பட்சத்தில் அந்த restitution of conjugal rights பெட்டிஷனை வந்து க்ளோஸ் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்க. இன்கேஸ் இந்த ப்ராப்ளம் வந்து ரிசால்வ் ஆகலைன்ற பட்சத்தில் இந்த கேஸு கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகும். அதாவது கோர்ட் விசாரணை ஸ்டார்ட் ஆகும் இதிலிருந்து தான். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் சைடு இருக்கிற ப்ரூஃப் ஆஃப் அஃபிடாவிட்டை வந்து ஃபைல் பண்ணணும் கோர்ட்டில். அதாவது அந்த பெட்டிஷனில் குறிப்பிட்டிருந்த ஆதாரங்களை பற்றி ஹஸ்பண்டு அங்கே இருக்கிற கோர்ட்டு பெட்டியில் ஏறி அது எல்லாமே நின்று சொல்லணும். இதை ஜட்ஜு வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாத ஆப்போசிட் அட்வொகேட்டு வந்து இவங்கள கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. அதாவது கிராஸ் கொஷின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் இந்த ஹஸ்பண்ட் கிட்டே கேட்பாங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு ஏ ப்ரூஃப் ஆஃப் ப்ரூஃப் எதனா இருக்குங்களா அப்படின்னு கேட்குறாங்கன்னா கேட்பாங்க. அப்படி கேட்டு இல்லைன்ற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு ஒய்ஃப் சைடு வந்து ப்ரூஃப் ஆஃப் அஃபிடவிட்டை வந்து அந்த அட்வொகேட்டு வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இதே மாதிரி அந்த ஒய்ஃபும் அந்த பெட்டிஷனில் சொன்ன ஆதாரங்கள் எல்லாமே அந்த பெட்டியில் ஏறி அந்த ஒய்ஃபும் இதே மாதிரி சொல்லணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சைடு இருக்கிற அட்வொகேட்டை அந்த ஒய்ஃபை வந்து கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவார். நெக்ஸ்ட்டு ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும் போத் சைடு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு ஜட்ஜ் என்ன பண்ணுவார்னா ரெண்டு சைடில் இருக்கிற நியாயத்தையும் போயிட்டு பார்த்து யார் சைடில் நியாயம் இருக்கோ அவங்க சார்பாக தீர்ப்பு வழங்கப்படும். ஒய்ஃப் சொன்ன ரீசன் வந்து கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒய்ஃப் சைடு போயிடுச்சுன்னா ஜட்ஜ் வந்து என்ன பண்ணுவார்னா இந்த RCR PETITION கணவன் போட்டதை வந்து கே ரிஜெக்ட் பண்ணிவிடுவார். இன்கேஸ் ஹஸ்பண்ட் சொன்னது தான் கரெக்டு, ஒய்ஃப் சொன்ன ரீசன் எதுவுமே வேலிடாக இல்லைன்ற பட்சத்தில் ஹஸ்பண்ட் சாதகமாக இந்த கேஸு முடிவடையும். அதாவது ஒய்ஃபை வந்து கணவனோட சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டரை பிறப்பிச்சு தருவாங்க. இன்கேஸ் இந்த கேஸில் சாட்டிஸ்ஃபைடு ஆகலைன்ற பட்சத்தில் ஹைகோர்ட்டுக்கு போகலாம். ஹைகோர்ட்லேயும் சாட்டிஸ்ஃபைடு ஆகலைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். எண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான். இப்போ உங்களுக்கு ரெஸ்டியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்னால் என்னென்னு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாத ஒரு restitution of conjugal rights husband மேலேயோ இல்லை ம ஒய்ஃப் மேலேயோ போட்டிருந்தாங்கன்னா அதற்கான ப்ரொசீஜர் என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இதில் என்ன டவுட்ஸ் இருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சட்டம் சம்மந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களும் இந்த சேனலில் தீர்த்து வைக்கப்படும். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Keep support.